ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிற நாளாய், தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதிக்கிற நாளாய் மாறட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கிலாந்துல நாட்டிக்கம் என்கிற பகுதியில் ஐயா வில்லியம் கேரி அவர்கள் ஒரு பாப்டிஸ்ட் திருச்சபையில் செய்த பிரசங்கம் இன்றைக்கு வரை யாரால் மறக்க முடியாத ஒரு பெரிய அசைவை உண்டாக்கிற்று. அவங்க ஏசாயா 54ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனங்களை வாசித்து அவர்கள் பிரசங்கித்தார்கள். வாசிக்கலாம்.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும்,
உன் வாசஸ்தலத்தின் இடம் விரிவாகட்டும், தடை செய்யாதே, கயிர்களை நீளமாக்கி, முளைகளை உறுதிப்படுத்து.
தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி, உன் முளைகளை உறுதிப்படுத்து. ஏசாயா 54:2.
54:2. அவங்களுடைய செய்தி என்ன தெரியுமா? தேவனுக்காக பெரிய காரியம், தேவனிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்ப்பார், தேவனுக்காக பெரிய காரியத்தை சாதிக்கப்பார். அநேகர் ஒப்பு கொடுத்தார்கள். அன்பு ஐயா வில்லியம் கேரி அவர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள். சாதகமான சூழ்நிலைமே இல்லை. மனைவி பைத்தியமானார்கள், பிள்ளை மரணம், சொந்த கையினாலே குழி தோண்டி பிள்ளையை அடக்கம் பண்ணினார். சோர்ந்துட்டாரா? இல்லையே. இந்தியாவுக்கு ஆசீர்வாதமா ஹிந்தி மொழியில வேதத்தை மொழிபெயர்த்தார். இன்னைக்கு செராம்பூர் யூனிவர்சிட்டி இருக்கிறது. சமுதாய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். இந்தியாவில் வில்லியம் கேரியுடைய பங்கு பெரிய பங்கு. ஆண்டவர் நல்லவர், பெரிய காரியத்தை சாதித்தார். இன்னைக்கு நாங்கள் தியாலஜி படிச்சிருக்கிறோம், பெரிய கன்வென்ஷன் ஸ்பீக்கர்லாம் சொல்லிக்கிறோம். ஐயா வில்லியம் கேரி செய்த ஒரு ஊழியத்தை 1% செய்திருப்பானான்னு எனக்கு தெரியல. சரித்திரத்தை வாசிக்கும் போது கண்ணீர் தான் வருகிறது. கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளையே, ஒரு காரியத்தை செய். தேவனிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்ப்பார். ஏன் தெரியுமா? அவர் பெரியவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவர். அவர் God is a great தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. பெரிய காரியத்தை எதிர்பாருங்க. அதே நேரம் கர்த்தருக்காக பெரிய காரியத்தை சாதிக்க பாருங்க. இயேசுவுக்காக ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. அப்படிப்பட்டவங்களா மாறுங்க. கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். சரித்திரத்தில் இடம் பெறுவீர்கள். உங்களால் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஏசப்பா, உம்மிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்பார்க்கிற கிருபைகளை தாரும். ஏசப்பா, எஞ்சிய நாட்கள்ல உமக்காக பெரிய காரியங்களை சாதிக்க கிருபை தாரும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.